உங்கள் கண்களுக்கும் செவிகளுக்கும் விருந்து படைக்க இருப்பது மாதா தொலைக்காட்சியின் பாடி புகழ்வோம்.
பரமனை பாடி புகழ்வோம். ஜூலி, எனக்கு ஒரு சின்ன டவுட். பேரெல்லாம் நல்லா இருக்கு, ஆனால் யாரை பாடுறோம் யாரை புகழ்கிறோம் அது எனக்கு புரியலையே அவ்வளோ.
ஏ ஜெரோம், நீ எப்பெல்லாம் பாடுவ?
நானா? நான் கேள்வி கேட்டால் திருப்பி என்னையே கேட்குறீங்க. நான் குளிக்கும் போது பாடுவேன், இல்லை எக்ஸாம் எழுதும் போது பாடுவேன், டிராஃபிக்கில் நின்றுட்டு இருந்தால் பாடுவேன் பாடுவேன் ஜூலி.
எதுக்கு நீ அப்போல்லாம் பாடுற?
என்ன ஜூலி, பாடினா ஒரு ஜாலியாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் எல்லாம் மறந்துடும், அதுக்காக பாடுவேன்.
கரெக்டாக சொன்ன. தனியாக பாடினாலே இவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னா, குழுவா அதுவும் நம்ம படைத்த இறைவனை புகழ்ந்து பாடுனா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். மகிழ்ச்சி நிறை பாடல்களுடன் இறைவனை புகழ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நீங்கள் சொன்னது நல்லா இருந்துச்சு ஜூலி. சரி, இன்றைக்கி நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யார் எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்ல, கேட்கலாமா? மாதா டிவியோட பாடிப்புகழ் நிகழ்ச்சிக்கு உங்கள் எல்லாரையுமே நாங்கள் வரவேற்கிறோம்.
நன்றி நன்றி.
வணக்கம் சார். இப்போ சொல்லுங்கள், உங்கள் பாடல் குழுவினரை பற்றி, நீங்கள் எங்கேருந்து வரீங்க சொல்லுங்கள்.
நாங்கள் கோவை மெட்ராசனம் குனியமுத்தூர் இறையிறக்க ஆலய பாடகர் குழுவினர்.
இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் எப்படி தயாராகிருக்கீங்க, எவ்வளோ பாட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் இப்போது நாலு பாட்டு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கோம். திருப்பியும் இன்னொரு நிகழ்ச்சிக்கு இன்னொரு நாலு பாட்டு வச்சுருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம் சார். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் முதல் பாடல் என்னது?
நன்மை சுரூபிக்கே மகிமை பாடுவோம் அப்படின்ற ஒரு பாட்டு. இது வந்து ஒரு பழமையான பாட்டு. நமது கத்தோலிக்க திருச்சபையில் ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆலயங்களில் பாடி வந்த பாட்டு இது. அதை முதல் நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
ஜெரோம், இந்த பாட்டு உண்மையாலே ரொம்ப அருமையாக இருக்கும்.
அப்படியா? எதை வச்சு சொல்கிறீங்க?
சார், அந்த பாட்டை நீங்களே ஒரு ரெண்டு லைன் பாடி காட்டுங்களேன்.
நான் பாடணுமா?
ஆமாம் சார்,
என்னை விட இவங்க பாடினா நல்லா இருக்கும். சரி, ஓகே. நன்மை சுரூபிக்கே மகிமை பாடுவோம், அவர்தம் இரக்கமே முடிவில்லாததே, அவர்தம் இரக்கமே முடிவில்லாததே.
சூப்பராக இருந்துச்சுங்க சார்.
நன்றி.
பழமையான பாட்டை லேட்டஸ்ட் ட்ரெண்டுக்கு கம்போஸ் பண்ணியிருக்கீங்க. உங்களோட சேர்ந்து நம்ம எல்லாரும் இந்த பாட்டை கேட்போம் வாங்க.
நன்மை சுரூபிக்கே மகிமை பாடுவோம்,
அவர்தம் இரக்கமே முடிவில்லாததே. அவர் தம் இரக்கமே முடிவில்லாததே. நன்மை சுரபிக்கே மகிமை பாடுவோம். அவர் தம் இரக்கமே முடிவில்லாததே. அவர் தம் இரக்கமே முடிவில்லாததே. நன்மை சுரபிக்கே மகிமை பாடுவோம். அவர் தம் இரக்கமே முடிவில்லாததே. அவர் தம் இரக்கமே முடிவில்லாததே.
தேவ தேவ நாம் அவர்க்கு நன்றி பாடுவோம், ராஜராஜ நாம் அவர்க்கு நாளும் பாடுவோம்.
தேவ தேவ நாம் அவர்க்கு நன்றி பாடுவோம். ராஜராஜ நாம் அவர்க்கு நாளும் பாடுவோம்.
எவரும் முடிய அரிய செயல்கள் ஆற்றும் கடவுளா, அவர் தம் இரக்கம் அதற்கு துவக்கமோடு முடிவு இல்லை. அவர் தம் இரக்கம் அதற்கு துவக்கமோடு முடிவு இல்லை. நன்மை சுரபிக்கே மகிமை பாடுவோம், அவர் தம் இரக்கமே முடிவில்லாததே. அவர் தம் இரக்கமே முடிவில்லாததே.
அசத்தலான கம்போஸில் ஆண்டவரோட இரக்கத்துக்கு எண்டே இல்லைன்னு ரொம்ப சூப்பராக பண்ண உங்கள் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள்.
ஆமாம் ஜூலி, அவங்க அவர்தம் இரக்கமே முடிவில்லாதேன்னு கரெக்ட் தானே லிரிக்ஸு. அவங்க இந்த பாட்டே முடியாமே இருந்திருக்கலாமே, இது கூட முடிவில்லாமல் இருந்திருக்கலாமேன்னு தோணுச்சு. ஏன்னா அவ்வளோ இறைச்சல்லாம் இல்லை, ரொம்ப அமைதியாக கேட்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. நம்ம முதல் பாட்டே இவ்வளோ ஸ்பெஷலாக வந்தது செம லக்கு இல்லை நமக்கு.
ஆமாம், கண்டிப்பாக ஜெரோம்.
அடுத்த பாட்டு எப்படி இதே மாதிரி ஸ்பெஷலாக இருக்குமா, எப்படி, என்ன விஷயம்?
அடுத்த பாட்டுலேயும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அடுத்த பாட்டோட ஃபஸ்ட் லைன்லேயே பார்த்தேன்னு வையேன், நம்ம நிகழ்ச்சியோட பேர் பரமனை பாடி புகழ்வோம் தான் இருக்குது. சார், இந்த பாட்டோட ஸ்பெஷல் என்ன? இதோட பாட்டோட சிறப்பு என்ன?
இது கூட ஒரு பழமையான பாட்டு தான். ஒரு இதுக்கு மாதா டிவியில் கோயம்புத்தூர் மறை மாவட்டத்தில் இதுக்கு முந்தி இருந்த டைரக்டர் சொல்லுவார், எங்கள் கொயரை பார்த்து பழைய பாட்டுகள் பாடுற யங் கொயர் அப்படிம்பார். இவங்கெல்லாம் ரொம்ப யங்ஸ்டர்ஸ், நான் கிழவன் தான், அது வேறு விஷயம். பழைய பாட்டுகள் நிறையா நாங்கள் பாடுவோம். அதுவும் ஒரு பழமையான பாட்டு, கேட்டு பாருங்கள்.
இவ்வளோ சிறப்பான பாட்டை நம்ம எல்லாரும் சேர்ந்து கேட்கலாம்.
பாருள்ளோர் எல்லோருமே பாடுவி பரமனை. பாருள்ளோர் எல்லோருமே பாடுவி பரமனை. பாருள்ளோர் எல்லோருமே பாடுவி பரமனை. பாருள்ளோர் எல்லோருமே பாடுவி பரமனை. உவகை நிறைந்த உள்ளத்துடன் உன்னத இறைவன் தாழ்பணிவே திவ்ய மாமவர் சந்நிதியில் தீக்குரல் எழுப்பி பாடிடுவே. பாருள்ளோர் எல்லோருமே பாடுவி பரமனை. பாருள்ளோர் எல்லோருமே பாடுவி பரமனை. ஆண்டவர் அவரே நம் இறைவன், அவரே நம்மை படைத்தாரே. நாம் அவர் மந்தையின் ஆடுகளாம், நாம் என்றும் அவரின் பிள்ளைகளாம். பாருள்ளோர் எல்லோருமே பாடுவீர் பரமனை. பாருள்ளோர் எல்லோருமே பாடுவீர் பரமனை. பாருள்ளோர் எல்லோருமே பாடுவீர் பரமனை.
சூப்பர் சூப்பர் ஜெரோம், மெலோடி மியூசிக்கில் பாட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுல?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஜூலி. ஆக்சுவலி அவங்க சொன்னாங்க பாருளோர் எல்லோரும் பாடுவீர் பாடுவீர்னு சொல்கிறாங்க. பாடுறதுக்கு ஆசை தான், ஆனால் குரல் வேணும்ல நமக்கு. ஆனால் நமக்கும் சேர்த்து நமக்காக பரமனை பாடுறதுல அவங்க எல்லாத்துக்கும் முதல்ல நன்றி. அப்புறம் இந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஜூலி. என்ன காரணம்னா, அந்த நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல, பாருள்ளோர் எல்லோரும் பாடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரு படகுல போகிறது மாதிரியான ஒரு ஃபீலை கொடுத்துச்சு. அந்த ஃபஸ்ட்டு அந்த சாங்ஸோட ரெண்டு இன்டர்லூடுமே கீபோர்டிஸ்ட் அவ்வளோ சிம்பிளாக, ஆனால் அது ரிச்சாக இருந்தது. அவங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நானும் அவங்க கூட சேர்ந்து பாடிட்டு இருந்தேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பாட்டு.
ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அடுத்த பாட்டு எப்படி?
சார், ரெண்டு பாட்டு ரொம்ப பழமையாக சூப்பராக க பாடி கலக்கிட்டீங்க. அடுத்து என்ன பாட்டு பாட போகிறீங்க?
என் இறைவன் பெரியவர், என் இறைவன் நல்லவர் அப்படிங்கிற ஒரு பாட்டு. எங்கள் கொயர் நாங்களே கம்போஸ் பண்ண பாட்டு இது.
நீங்கள் சொன்ன மாதிரி இறைவன் பெரியவருங்களை மாற்று கருத்தே இல்லை. அதை வார்த்தையில் சொன்னால் என் ஹைட்டுக்கு தான் இருக்கும். ஆனால் அந்த பாட்டு கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மேலே ஒசரத்துக்கு இருக்கும். அது எப்படி இருக்குன்னு எனக்கு கேட்டு பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. வாங்க கேட்டு பார்த்துடலாம்.
என் இறைவன் பெரியவர், என் இறைவன் நல்லவர், என் இறைவன் பெரியவர், என் இறைவன் நல்லவர். அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை. என் இறைவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை. என் இறைவன் பெரியவர், என் இறைவன் நல்லவர், என் இறைவன் பெரியவர், என் இறைவன் நல்லவர். அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை. என் இறைவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை.
வானமும் பூமியும் படைத்தவர், உன்னையும் என்னை உருவாக்கியவர். வானமும் பூமியும் படைத்தவர், உன்னையும் என்னை உருவாக்கியவர். அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை, என் இறைவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை. என் இறைவன் பெரியவர், என் இறைவன் நல்லவர், என் இறைவன் பெரியவர், என் இறைவன் நல்லவர். அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை, என் இறைவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை. ஆதியும் அந்தமும் மாணவர், காலங்கள் எல்லாம் தந்தவர். ஆதியும் அந்தமும் ஆனவர், காலங்கள் எல்லாம் தந்தவர். அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை, என் இறைவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை. என் இறைவன் பெரியவர், என் இறைவன் நல்லவர், என் இறைவன் பெரியவர், என் இறைவன் நல்லவர். அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை, என் இறைவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை.
ரொம்ப அருமையாக பாடின நம்ம குனியமுத்தூர் கொயருக்கு ஒன் செகண்ட் எங்களோட பாராட்டுக்கள் அண்ட் நன்றி. என்ன ஜூலி, பட்டை கிளப்பிட்டாங்களே இந்த பாட்டும்?
கண்டிப்பாக ஜெரோம், இந்த பாட்டு கேட்டோன்னே எனக்குள்ளே இருக்கிற நம்பிக்கையே கொஞ்சம் பெருசான மாதிரி இருக்குது.
இது என்ன புது கதை, அது எப்படி ஆகும்? எப்படி
செகண்ட் ஸ்டான்ஸால் அழகாக பாடினாங்க பார்த்தியா? ஆதியும் அந்தமும் ஆனவர், காலங்கள் எல்லாம் தந்தவர், முதலும் முடிவும் அவர் தான், எல்லா காலங்களும் எல்லா சூழ்நிலையும் அவர் தான் தராரு. அதனால் லைஃப்பில் எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் நம்பிக்கையோடு அவர்கிட்ட போனால் முடியாதது கூடாததுன்னு ஒன்றுமே இல்லைன்னு ரொம்ப அழகாக அற்புதமாக பாடினீங்க. எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். ஜெரோம், நம்ம நிகழ்ச்சியில் இறையிறக்க ஆலய கொயர் வந்து மூணு பாட்டு ரொம்ப அழகாக பாடி கலக்கிட்டாங்க. நிகழ்ச்சியோட கடைசி பாட்டு என்னவா இருக்குன்னு உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
அதில் ஐடியா மட்டும் இல்லை, அதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் கூட இருக்குது. அது என்னன்னு நான் சொல்கிறத விட அவரே சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும். சொல்லுங்கள் சார், அடுத்த பாடல் பற்றி அதில் என்ன சிறப்பம்சம் நீங்கள் சொல்லுங்கள்.
என் கால்கள் சறுக்கும் பொழுது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுக்கு லிரிக்ஸ் நாங்கள் எழுத ஆரம்பித்தோம். அடுத்த வரி என்ன போடலான்னு யோசிச்சுட்டு இருந்தபோது எங்கள் விளையாட்டு போல் எங்கள் கிட்டாரிஸ்ட் ஒருத்தர் இருக்கார். அவர் சொன்னார், என் கைகள் உம்மை தாங்குகின்றதுன்னு போடுங்க அப்படின்னாரு. அதை பாருங்கள் எவ்வளோ பொருத்தமாக அமைஞ்சிருச்சுன்னு. என் கால்கள் சறுக்கும் பொழுது உம் கைகள் என்னை தாங்குகின்றது. மிகவும் அர்த்தமுள்ள வார்த்தையாக இருக்குது. அதனால் அதையே போட்டு இந்த பாட்டை ஆரம்பிச்சிருக்கோம்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. எனக்கு நீங்கள் சொல்லும் போது லாசாரா அப்படிங்கிற ஒரு தமிழ் எழுத்தாளரோட ஒரு வார்த்தை தான் ஞாபகம் வருது. அவர் என்ன சொல்லுவார்னா, தானாக நிகழ்வது தான் தரிசனம் அப்படின்னு சொல்லுவார். சிலதெல்லாம் தேடி போகும்போது அப்படியே அமையணும். அந்த மாதிரி நீங்கள் சொன்ன அந்த பாடல் வரி அழகாக அமைஞ்சிருக்கு, பொருத்தமாக இருக்குது. அது பாட்டாக எப்படி வந்திருக்குன்னு கேட்க ஆசையாக இருக்குது. என்ன ஜூலி, கேட்கலாம்ல?
கேட்கலாம்.
அந்த பாடல் நீங்கள் பாடுறீங்க, நாங்கள் எல்லாரும் கேட்குறோம், எங்களையும் நீங்கள் தாங்க போகிறீங்க.
என் கால்கள் சறுக்கும் போது உம் கைகள் என்னை தாங்குகின்றது. என் உள்ளத்தின் வேதனை பெருகும் போது உம் ஆறுதல் என்னை தேற்றுகின்றது. என் கால்கள் சறுக்கும் போது உம் கைகள் என்னை தாங்குகின்றது. என் உள்ளத்தின் வேதனை பெருகும் போது உம் ஆறுதல் என்னை தேற்றுகின்றது. இரக்கம், இரக்கம், இறைவனின் இரக்கம், ஆறுதல் அளித்திடும் இயேசுவின் இரக்கம். இரக்கம், இரக்கம், இறைவனின் இரக்கம், ஆறுதல் அளித்திடும் இயேசுவின் இரக்கம். என் கால்கள் சறுக்கும் போது உம் கைகள் என்னை தாங்குகின்றது. அதிகாலை நேரம் நீர் அசைந்தாடும் வேளை ஆனந்தமாம் எனக்கு. நீர் வந்தீர் பதில் தந்தீர் மகிமையில் வாழ்ந்திடவே.
அதிகாலை நேரம் நீர் அசைந்தாடும் வேளை ஆனந்தமாம் எனக்கு. நீர் வந்தீர் பதில் தந்தீர் மகிமையில் வாழ்ந்திடவே.
மகிமையில் வாழ்ந்திடவே. இரக்கம் இரக்கம் இறைவனின் இரக்கம், ஆறுதல் அளித்திடும் இயேசுவின் இரக்கம். இரக்கம் இரக்கம் இறைவனின் இரக்கம், ஆறுதல் அளித்திடும் இயேசுவின் இரக்கம். என் கால்கள் சறுக்கும் போது உம் கைகள் என்னை தாங்குகின்றது. மார்த்தாள் மரியாள் ஆறுதல் தேடி அலைந்த நேரத்திலே நீர் வந்தீர் உயிர் தந்தீர் மரித்தவன் எழுந்தானே.
மார்த்தாள் மரியாள் ஆறுதல் தேடி அலைந்த நேரத்திலே நீர் வந்தீர் உயிர் தந்தீர் மரித்தவன் எழுந்தானே.
மரித்தவன் எழுந்தானே. இரக்கம் இரக்கம் இறைவனின் இரக்கம், ஆறுதல் அளித்திடும் இயேசுவின் இரக்கம். இரக்கம் இரக்கம் இறைவனின் இரக்கம், ஆறுதல் அளித்திடும் இயேசுவின் இரக்கம். என் கால்கள் சறுக்கும் போது உம் கைகள் என்னை தாங்குகின்றது. என் உள்ளத்தில் வேதனை பெருகும் போது உம் ஆறுதல் என்னை தேற்றுகின்றது.
உண்மையாகவே இந்த பாட்டு ரொம்ப அற்புதமாக ஒவ்வொரு வார்த்தைகளும் வரிகளும் ரொம்ப உணர்வு பூர்வமாக இருந்துச்சு. ஏன் ஜெரும்?
உண்மைதான் ஜூலி. ஆக்சுவலி நான் கூட ஒரு விஷயத்த கவனித்தேன். இவங்களுடைய செகண்ட் ஸ்டான்ஸால் அவங்க ஒரு டியூனை டக்குன்னு நிறுத்தி ஆரம்பித்தாங்க. அந்த இடத்துல மரித்தவன் உயிர் தெழுந்தானேங்கிற ஒரு கான்செப்டில் ஒரு லைன் வந்தது. அது அழகாக அந்த இடத்துல உக்காந்துருந்தது. எனக்கு இவங்களோட இந்த பாட்டில் பிடிச்சிருந்தது, ரொம்ப சிம்பிளாக இருந்தது, ஆனால் ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. நம்ம சொன்னால் என்ன சொல்லுவோம், என் கால் தடுக்கும் போது பிடிச்சிக்கிட்டீங்கன்னு சொல்கிறது எவ்வளோ இயல்பாக இருக்குல்ல. அதுதான் இந்த பாட்டுடைய ரீச்சுன்னு நினைக்கிறேன். அவங்க எல்லாத்துக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப அழகழகான பாட்டு நீங்கள் பாடுனீங்க. என்ன ஜூலி?
கண்டிப்பாக. கோவை மறைமாவட்டம் இறையிறக்க ஆலயம் குனியமுத்தூர் பங்கிலிருந்து பாடகர் குழுவினர் பாடி புகழ்வோம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து ஆண்டவரோட இரக்கத்தை பற்றியும் நம்பிக்கையை பற்றியும் அருமையாக நான்கு பாடல்களை நமக்காக பாடினாங்க. நேயர்கள் உங்கள் சார்பாகவும் மாதா தொலைக்காட்சியின் சார்பாகவும் கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். Thank you.
இந்த வாரம் ரொம்ப அழகாக அவங்களே எழுதின பாட்டு, ஆண்டவர் ரொம்ப பெரியவர், எழுபது வருஷம் பழமையான பாட்டுன்னு அழகழகான பாட்டை ரொம்ப செலக்டிவாக தேர்ந்தெடுத்துட்டு வந்திருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் நன்றி. இதே மாதிரி அடுத்த வாரம் இன்னொரு பங்கோட புது புது பாடல்களோட நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் விடைபெறுவது நான் ஜெரோ, நன்றி.
நான் ஜூலி. வணக்கம்.
பாடுவி பரமனே. பாருள்ளோர் எல்லோருமே பாடுவி பரமனே. பாருள்ளோர் எல்லோருமே பாடுவி பரமனே. பாருள்ளோர் எல்லோருமே பாடுவி பரமனே.